அனைவருக்கும் வணக்கம். யோகி அவயோகி இது தெரியாமல் நம்ம நிறைய பேர் யோகி இயக்காமல் அவயோகியை இயக்கிடுறோம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் அவயோகியாக வந்தால் எந்த இடத்துலையும் எந்த காரியத்தையும் குறிப்பிட்ட நேரத்தில் கட்டாயமாக செய்யாதீங்க. எல்லா காரியத்தையும் தாமதமாக நடத்துங்கள். அப்போ அவயோகியால் வரக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாகவே குறையும். சந்திரன் அவயோகியாக வந்தால் நீங்கள் தினமும் சாப்பிட்றப்ப உட்காரப்ப ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை வீட்டுக்கு வெளியில் இருக்கிற மரத்துக்கடியில் போட்டுடுவாங்க. அது சிறிய உயிரினங்களுக்கு உணவாக இருந்தாலும் உங்களுடைய அவயோகிக்கு சுபமாகவே செயல்படும். அப்போ சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும், மனக்கவலைகள் தீரும். செவ்வாய் அவயோகியாக வந்தால் எக்காரணத்தை கொண்டும் தினசரி உடற்பயிற்சி செய்கிற வேலையை விட்டுருங்க. மாதத்தில் ஒரு நாள் முடிஞ்சால் மாதத்தில் ஒரு நாள் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுற வேலையை வச்சுக்கலாம். புதன் அவயோகியாக வந்தால் வரவு செலவு அப்படிங்கிறது ஒரு நோட்லேயும் தனியாக ஒரு பேப்பர்லையும் டெய்லி துண்டு சீட்டில் எழுதி வச்சுக்கிட்டு வாரம் ஒரு முறை மட்டும் நோட்டில் எழுதிட்டு துண்டு சீட்டில் எழுதுனதை கிழிச்சிடுங்க. அப்போ வரவு செலவு என்பது வாரத்திற்கு ஒரு முறை மட்டும் எழுதினால் போதுமானது. ஒரு ஜாதகத்தில் குரு அவயோகியாகிவிட்டால் சித்தர்கள், ஜீவசமாதிகள் இந்த இடத்துக்கு அடிக்கடி போகிறத தவிர்ப்பது நல்லது. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அவயோகியாகிவிட்டால் ஆடம்பரமான ஆடைகள், லக்ஸூரியான வாழ்க்கை, நம்ம செயினை போட்டுக்கிறோம், பிரேஸ்லெட் போட்டுக்கிறோம், இந்த மாதிரிலாம் காட்டாமல் ரொம்ப சிம்பிளாக நடந்தீங்கன்னாவே சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் கட்டாயமாக விலகும். ஒரு ஜாதகத்தில் சனி அவயோகியாகிவிட்டால் எக்காரணத்து கொண்டும் நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க வேலைக்காரங்களை திட்டக்கூடாது. அதே மாதிரி நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு அடிக்கடி நீங்கள் உணவை தானமாக கொடுத்தால் அல்லது வேறு ஏதாவது உதவி பண்ணிங்கன்னா சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்பது நிச்சயமாக விலகி உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் விளக்கேற்றி நன்மைகள் செய்வார். ஒரு ஜாதகத்தில் ராகு அவயோகி ஆகிவிட்டால், ராகு அப்படிங்கிறது வாகனத்தை குறிக்கக்கூடியது. அப்போ மருத்துவமனையில் இருக்கிற ஆம்புலன்ஸ் வண்டி இயக்கக்கூடிய ஓட்டுநர்களுக்கு உணவை தானமாக கொடுத்தால் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிச்சயமாக விலகும். ஒரு ஜாதகத்தில் கேது பகவான் அவயோகி ஆகிவிட்டால் நிச்சயமாக கோவில் இருக்கிற பிராமணர்களுக்கு மல்டி கலரில் அல்லது காவி கலரில் மாம்பழ கலரில் வஸ்திரங்கள் வாங்கி தானமாக கொடுத்து கொண்டு வந்தால் அவயோகியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் என்பது நிச்சயமாகவே விலகும். நன்றி, வணக்கம்.